அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. நன்மை செய்ய நான் நினைக்க நகைத்து என்னை வெறுப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. உதவி செய்ய நான் நினைக்க உதைத்து என்னை வதைப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. உறவு கொள்ள நான் நினைக்க ஊறு செய்ய நினைப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. பிழை பொறுக்க நான் நினைக்க பேதை என பழிப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. துன்ப துயர் நான் சுமக்க துணை தராது அகல்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அமைதி வழி நான் திறக்க அதை அடக்க முயல்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் சங்கீதம் 11 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறது. நாலு விதமான காரியத்தை நாங்கள் நம்ம பார்க்குறோம். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். அவர் சொன்னார், நான் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் நான் வாசம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் தாவீது ராஜா ஆலயத்துக்கு எல்லாம் சவதரித்து வச்சு சாலமோன் ராஜா ஆலயத்தை கட்டினோடனே அவர் இந்த ஆலயத்தில் மகிமையின் மேகமாக வந்து இறங்குவார். அது வஸ்திரத்தொங்களால் மூடுவார். இப்போது கர்த்தர் வந்து ஆலயத்தில் பரிசுத்தமான ஆலயத்தில் இருக்கிறாரு. ஆனால் நம்முடைய உள்ளமும் ஒரு ஆலயம்தான் அவருக்கு. அதை நாம் பரிசுத்தமாக வைத்துக்கொள்ளும்போது அதுலேயும் வந்து அவர் தங்கி இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவர் சொல்லியிருக்கார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி அப்படின்னு. அவருடைய சிங்காசனம் எங்கே தான் இருக்குது? பரலோகத்தில் தான் இருக்குது. அங்கேயே இருந்துக்கிட்டு தான் நம்ம என்ன செய்கிறார்? அவர் நோக்கி பார்க்கிறார். பரலோகத்தில் இருக்கிறது அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவருடைய கண்கள் வந்து மனுபுத்திரரை பார்க்கிறதாம். பரலோகத்தில் இருந்துக்கிட்டு நம்ம எல்லாரும் என்ன செய்கிறார்? அவர் பார்க்கிறார். அவர் உலக ரட்சகர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் உலக வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் வந்து பரலோகத்தில் உட்காந்துக்கிட்டு நம்ம மேலே கண்ணோக்கமாக இருக்கிறான், நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காராம். அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறது. நம்மை சோதித்து அறிகிறாராம், பார்க்குறாராம், எங்கே போகிறோம், எங்கே வரோம், என்ன பண்ணுறோம் எல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் நாம் எப்பொழுதும் அவருக்கு பயந்தவர்களாய் ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவர் கண்கள் பார்க்குது, மனுபுத்திரரை என்ன செய்யுது பார்க்குது, என்ன பண்ணுறாங்க, எப்படி நடக்கிறாங்க, எங்கே போகிறாங்க, அவர்களுடைய வழிகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறதாம், சோதித்தறிகிறதாம். அவருடைய இமைகள் அவரை சோதித்து அறிகிறது. நம்மை சோதித்து அறிகிற கர்த்தர் அவர்தான். நாம் அவருக்கு முன்பாக மனத்தாழ்மையும் உத்தமமாய் நடக்க வேண்டும். அப்போ தான் அவர் நம்ம என்ன செய்ய முடியும், நம்முடைய காரியங்களெல்லாம் நடத்தி தர முடியும். நாம் அவருக்கு பிரியமான அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அதற்கு கீழ்ப்படுகிறவர்களாக நாம் வாழும்போது கர்த்தர் நம்மையும் என்ன செய்ய ஆசீர்வதிக்கிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு என்ன செய்ய உதவி செய்வார். நாம் அதனால் அந்த வசனத்தின்படி அவருடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார்களா, நம்முடைய உள்ளத்தையும் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளும்போது அதிலும் வந்து அவர் தங்கியிருக்கிறார். அவருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவர் வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன வார்த்தையின்படி அவருடைய சிங்காசனத்தில் வீட்டிலிருந்து நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவருடைய கண்கள் அப்படியே பூமி எங்கு சுற்றி திரிகிறது. அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவர் மனுபுத்திரரை பார்த்து அவருக்கு பிரியமாக வாழும்போது சந்தோஷப்படுகிறார். அவருக்கு பிரியமில்லாத வழியில் நடக்கும்போது மனது வேதனை அடைகிறார், கஷ்டப்படுகிறார், கண்ணீர் வடிக்கிறார். அவரும் நம்மை போல ஒரு உலக தகப்பனை போல அவரும் நம்மை பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படின்னால் நாம் செய்கிற காரியங்கள் அவருடைய நாமத்துக்கு மகிமையாக இல்லைன்னு அவர் வருத்தப்படுகிறவராக இருக்கிறார். அவர் ஒரு மனிதனுடைய சாயலில் தான் அவர் என்ன சார் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்தார். அவருக்குள்ளேயும் அந்த பாசம், அந்த அன்பு, அந்த அவங்கள பார்க்கணும், அவங்க நல்லபடியாக தனக்கேற்ற மாதிரி வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய கண்கள் அப்படி என்ன செய்து நோக்கி பார்க்கு. அவருடைய இமைகள் அவர்களை சோதித்து அறிகிறது. நம்ம சோதித்து அறிகிறதான். நம்முடைய வழிகள் என்ன, நம்முடைய நடை என்ன, போகிற பாதை என்ன அப்படின்னு சொல்லி சோதித்து அறிகிறாராம். ஆனால் எப்பொழுதும் பயந்தவர்களாக கர்த்தருக்கு பயந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நாம் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொன்ன வார்த்தையின்படி நாம் ஞானத்தோடு அவருக்கு பயப்படுற பயத்தோடு நடந்து கொள்ள நம்மை ஒப்புவிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். துதியோடும் புகழ்ச்சியோடும் வாசலில் நுழையுங்கள், அவர் நாமம் துதித்திடுங்கள், சோஸ்திர பலியிடுங்கள். அவர் நாமம் துதித்திடுங்கள், சோஸ்திர பலியிடுங்கள். பூமியின் குடிகளே வாருங்கள், கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். ஆமென். நாம் அவருடைய ஆலயத்திலிருந்து அவரை துதித்து பாடும்போது அவர் நம்மை என்ன செய்கிறார்? சோஸ்திர பலியிடும்போது, அவரை மகிமைப்படுத்தும் போது நமக்கு எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுகிறார்.